குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
BSS மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பணம் இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கடன் வாங்குறது இருக்குது. பணம் இல்லை சார், அதனால தான் சார் கடன் வாங்கினேன்னு நியாயப்படுத்துகிறவங்களுக்கும் இந்த கடன் வாங்குகிற பழக்கம் இருக்குது. இந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்கல்ல, கடன் வாங்குகிற மனிதர்கள், அவங்களுக்கு இந்த கவுன்சிலிங்லாம் பிடிக்காது. அடைச்செல்லாம் சார், எங்கே சார் போ, சம்பாதிச்சிக்கலாம் சார், அந்த வீடு இருக்குது, விற்றா கட்ட போகிறோம், என்ன போ, அப்புறம் வீடு வேணும்னா வாங்கிக்க போகிறோம், என்ன போ. அப்போ ஒரு 10 வருஷம் வாழ்க்கையில் 37 லட்ச ரூபா கடனை வாங்கி வச்சுருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றும் பெருசாக குடும்பங்களுக்கும் எதுவும் செய்யலை. இந்த மனைவிகளோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இவ்வளவு கடனை வச்சுட்டு ஒரு ஆள் போய் சேர்ந்துட்டாரு, ஆனால் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ போகிறேன்? 25,000 ரூபா அவனுக்கு கொடுக்கணும், எங்கேயாவது ஒரு 15,000 வாங்கி இவனுக்கு கொடுத்துருவேன். அப்புறம் இந்த 15,000த்துக்காக இன்னொருத்தன் எவனாவது கிடப்பான், அதுக்காக வெயிட் பண்ணுவேன். அது யாரோ ஒருத்தங்க வந்து கொடுத்துட்றாங்க சார் அப்படின்னு சிரிச்சிட்டு ஜாலியாக சொல்கிறார். அந்த அம்மா தலையிலே அடிச்சு. எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிற ஒரு பாங்கு இருக்குன்னா கடன் வாங்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிரமம். நான் என்ன வாங்கினாலும் கேஷ் கொடுத்து தான் வாங்குறேன். ஒருவேளை நான் கடன் வாங்கினேன்னா அது என் தொழிலுக்கு இருக்கும், அது அதை விட அதிகம் சம்பாதிச்சு கொடுத்துரும். என்னை பொறுத்தளவு இந்த மனநிலை தான் பணக்கார மனநிலைன்னு சொல்கிறேன்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் ஜெய்சன் சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கை உடைஞ்சவனும் கடன் வாங்கினவனும் ஒன்று அப்படின்னு நானாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், யாரும் சொல்லலை.
இது தெரியாத வாயில மண்ணு அப்படின்னு.
இது நானாக சொல்கிறது. கை உடைஞ்சவனும் கடன் வாங்கினவனும் ஒன்று, அதை தெரியாத வாயில மண் அப்படின்னு. இது என்னோட ஓன் பழமொழி, யாருக்கும் காப்பி ரைட்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன். இது மாதிரி கடன் வாங்கிய மனிதர்களை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. எல்லாருமே அடித்து துவைச்சு நான் தான் காரணம், நான் தான் எல்லா தப்பையும் அவங்க மேலேயே போட்டு, கரெக்டு தான், நான் செஞ்சது தப்பு தான், இருந்தாலும் அடித்து துவைச்சு கடைசியாக அவங்கள்ட்ட வந்திருக்கேன் சார் அப்படின்னு வந்தவங்களோட ஒரு பதிவை இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
இரண்டு உயரங்களை சொல்லுவோம். கிராமத்தில் விவசாயியாக வேலை பார்த்து கடனை வாங்கி கடனை வாங்கி மீண்டும் கடனை வாங்கி இந்த கடனை அடைக்க இன்னொருத்தங்கள்கிட்ட வாங்கி அதனால் வாழ்க்கையை இழந்த ஒரு வாழ்க்கை. அமேசானில் வேலை பார்த்துக்கிட்டு சூதாட்டம் மாதிரியான பழக்க வழக்கங்களால் கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி வேலையை இழந்து கடன் பெரும் சுமையாக மாறி சூசைட் பண்ணி இறந்து போன கணவன், அந்த ரெண்டு வாழ்க்கையும் இப்போ பார்ப்போம்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம்
ரெண்டு எக்ஸ்ட்ரீம். அதாவது பணம் இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கடன் வாங்குறது இருக்குது. பணம் இல்லை சார் அதனால தான் சார் கடன் வாங்கினேன்னு நியாயப்படுத்துகிறவங்களுக்கும் இந்த கடன் வாங்குகிற பழக்கம் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல இந்த விவசாயிகிட்ட வந்துடுவோம். அதாவது சாதாரண ஒரு விவசாயியாக வாழறவர், கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷம் ஆகுது, 2 குழந்தைங்க இருக்காங்க. இந்த 10 வருடமாக அவர் என்ன மொத்தமாக அவர் வச்சுருக்காருன்னே இந்த மனைவிக்கு தெரியாது. அவர் வருவார், இப்போ அவர் விவசாயின்னு மட்டும் இல்லை, அவர் இன்னும் வேறு சில ஏதோ சின்ன சின்ன தொழில்கள் அது மூலியமாகவும் ஏதோ பணம்லாம் வந்துகிட்டு இருக்கு. முறைப்படி அவர் வாழ்ந்தார்னா இந்த 10 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15-16 லட்சம் வச்சுருக்கணும் சார் அவர். ஆனால் எனக்கு பயமாகவே இருக்குது சார், ஒரு 6-7 லட்சம் கடன் வச்சுருப்பாரோன்னு பயமாக இருக்குது. இனிமே எனக்கு என் குழந்தைங்கள் 2 பெண் குழந்தைகள், இவங்களை வச்சுக்கிட்டு இவர் கூட வாழணுமான்னு எனக்கு யோசனையாக இருக்குது. அவங்க வந்து வேலைக்கு போகிறதா இருந்தால் கவர்மெண்ட்டு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நான் வந்து போயிட முடியும். ஏன் நான் இப்படி இருக்கணும், எனக்கு இது புரியலை அப்படின்னா அப்போ அவர்கிட்ட பேசணும்னு. அவர் வந்தால் ஃபஸ்ட்டு அவர் வந்து இந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்கல்ல, கடன் வாங்குகிற மனிதர்கள், அவங்களுக்கு இந்த கவுன்சிலிங்லாம் பிடிக்காது. ஏன்னா கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வேறு என்ன சொல்லுவாங்க. இப்போ நான் அவர்கிட்ட வந்து சார் நீங்கள் கரெக்டான காரணங்களுக்கு தானே கடன் வாங்கியிருப்பீங்க,
அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம், அப்போ அதெல்லாம் சொல்லுங்களேன் கேட்டுக்கலாம், கரெக்டாக தானே வாங்கியிருப்பீங்க, நியாயமானதுக்கு தானே வாங்கியிருக்க முடியும், இல்லை கொஞ்சம் அநியாயமாகவும் தேவையில்லாததும் வாங்கினேன் பரவாயில்ல மொத்தமாக பேசுவோன்னு போட்டால் 37 லட்ச ரூபா வருது. அவங்க சொல்கிற வருமானத்துக்கும் அதை அடைக்கிறதுக்கும் பார்த்தா அநேகமாக இந்த ஜென்மம் முடிஞ்சிடும். ஏதாவது மிராக்கள் நடந்தால் ஒழிய அவங்கள வந்து காப்பாற்றிக்க முடியாது. ஏன்னா அவருக்கு மாதம் மாதம் கையிலேருந்து ஒரு 25,000 ரூபாயோ 30,000 ரூபாயோ போயிட்டுருக்கு வருமானத்தை கடந்து. இப்போ இவர்கிட்ட நான் பேசினா இவரோட ஒரு மனநிலை வித்தியாசமாக இருக்குது. அடைச்செல்லாம் சார் எங்கே சார் போ, சம்பாதிச்சிக்கலாம் சார், வீடு இருக்குது, விற்றா கட்டுற போகிறோம், என்ன போ, அப்புறம் வீடு வேணும்னா வாங்கிக்க போகிறோம், என்ன போ அப்படின்னு தன்னிடம் இருக்கிற பொருள்களுக்கு மதிப்பு தெரியாத மனிதர்கள் தான் கடன் வாங்குறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு பார்வை உண்டு. அதுலேயும் குறிப்பாக தன்னிடம் இருக்கிற திறமைக்கு மதிப்பு தெரியாதவங்க தான் வெளியில் வந்து கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா திறமையை வச்சு சம்பாதிச்சிட முடியும். ஆனால் திறமை வச்சிருக்கிற திறமையை ஜீரோ பண்ணிவிட்டு வெளியில் போய் கடன் வாங்குறதுனா கடன் வாங்குறதுல ஒரு சுகம் இருக்குது. இப்போ இவர் சொன்னார், இந்த 37 லட்சம்னு அந்த அம்மா கிட்டத்தட்ட மயக்கம் போட்டாங்க. அவங்க போய் தண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க எடுத்து முகத்தில் அடிச்சுக்கிட்டு, சார் என்னால் இன்னமுமே நம்ப முடியல சார், உண்மையாகவே 37ங்களான்றாங்க. இவர் எல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து அவ்வளோதான், வேறு எதுவும் இருந்தால் அப்புறம் சொல்கிறேன்றார். அப்படின்னா இன்னும் மேலே கூட போகும் அது.
அப்போ ஒரு 10 வருஷம் வாழ்க்கையில் 37 லட்ச ரூபா கடனை வாங்கி வாங்கி வச்சுருக்காரு. வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றும் பெருசாக குடும்பங்களுக்கும் எதுவும் செய்யலை. எக்ஸப்ட் தீபாவளி பொங்கலுக்கு ஏதாவது சேலை எடுத்து கொடுப்பாரு, இதுங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு, பட்டாசு வாங்கி கொடுப்பாரு, வேறு ஒன்றும் இல்லை. சாப்பாடு செலவுன்றது கிராமத்தில் வாழறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. விவசாயம் பார்த்து தான் லாஸ் ஆனேன்னு அவரால் சொல்லவே முடியாது. ஆனால் வேறு பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது, அதனால தான் அவர் லாஸ் ஆகிருக்க முடியும். வெறும் விவசாயம் பார்த்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்துருக்கலாம் அப்படின்றது அவங்க பார்வை. இது ஒரு கேஸ் ஸ்டடி, இது தனியாக இருக்கட்டும். இவர்கிட்ட நான் என்ன பேசினேன்றதுக்கு அப்புறம் வரேன். ஒர்க் பண்ணுறது அமேசானில் காலையிலையோ சாயந்தரமோ அல்லது அட்லீஸ்ட் வாரத்தில் 3 நாளோ சூதாட்டம்னு ஒன்று ஆடலைன்னா கை சும்மா இருக்காது. சரி, சூதாட்டம் ஆடினா 10 முறை ஆடினா 1 கோடி போகும். 10 முறை ஆடினா 1 கோடி போகும். அந்த 10 முறை ஆடினதில் ஒரு முறை 13 லட்சம் வரும். இந்த 13 லட்சம் திரும்ப 10 முறை ஆடுறதுக்கு இழுத்துட்டு போகும். இப்படியே இழுத்துட்டு போய் 5.25 கோடி கடனில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அமேசான் சம்பளமும் எப்போவோ யாரோ அவங்க ஃபேமிலியில் வாங்கி வச்ச ஒரு 10 கோடி ரூபா அசட்டுன்னு தான் இவ்வளவும் காரணம். பார்த்துக்கலாம் சார், சொன்னால் ஒன்று நாளைக்கே அடைச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இன்னும் 10 தடவை விளையாண்டா வந்துடும், அப்படி தான் இருக்கார்.
ஆனால் அவர் இறந்துட்டார்.
அவர் இல்லை, அவர் முடிஞ்சார். இந்த இந்த மனைவிகளோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னேன்ல, இந்த விவசாயி இவங்க, அந்த மனைவிக்கும் ஒன்றும் தெரியாது. சார் நல்லா சம்பாதிக்கிறார், என்னை நல்லா வச்சுருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சார். திடீர்னு ஒரு நாள் ஒரு மெசேஜ் வருது ஒரு மொபைலில், அது சும்மா அது மேலேயே வரும்ல, அப்படி பார்க்கும்போது என்னமோ கடன் அது இதுன்னு இருந்துச்சு. கடன் வாய்ப்பே இல்லை, ஏன்னா நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காரு, கடன் வாய்ப்பே இல்லையேன்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறம் நான் அந்த செல்ஃபோனில் போய் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறேன், மெயில் எடுத்து பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்த்தா இவ்வளவு கடனை வச்சுட்டு ஒரு ஆள் போய் சேர்ந்துட்டாரு. ஆனால் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ போகிறேன்? ஒரு பக்கம் ஒருத்தர் கடனை வாங்கி வச்சுட்டு உயிரோட பக்கத்தில் இருக்கார், ஒரு பக்கம் ஒருத்தர் போயிட்டார். போனவர் அமேசானில் வேலை பார்க்குறவர் அல்லது வேலை பார்த்தவர், அல்லது வேலை பார்த்தவர்னு அவரே சொல்லிட்டார். பார்த்தாரா என்னன்னு கூட தெரியல இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா இப்போ நீங்கள் நிறைய பாருங்களேன், ஒருத்தர் வந்து கூகுளில் வேலை பார்க்குறாருன்னு சொன்னதும் நம்ம வந்து கூகுளில் இருந்து பே வருதான்லாம் பார்த்தெல்லாம் பொண்ணு கொடுக்கறதில்ல. டெய்லி கூகுள் ஆஃபீஸுக்கு போகிறேன்னு அவர் போகிறாரு, ஏதோ ஒரு 10 வருஷத்தில் 4 தடவை அவர் கூகுள் ஆஃபீஸில் நிற்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா சரி ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்காருன்னு நினைப்போம். இப்படி தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க நிறைய நிறைய வீட்டில் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே அந்த ஆஃபீஸ் தான் போகிறாரா, அவர் அங்கே தான் வாழறாரா, அதுதான் அவருடைய வருமானமாக தெரியல.
இப்போ இந்த கேஸ் ஸ்டடியில் இவர்கிட்ட பேசினா, இந்த விவசாயியாக இருக்கிறவர்கிட்ட யாருக்கிட்டையாவது பணத்தை வாங்கி இந்த கடன் அடைக்கிறது, இதுக்கு பேர் வந்து ரொட்டேஷன்னு. அவங்களே அது ஒரு புது டேர்ம். அது ரொட்டேஷனில் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடலாம் சார். ரொட்டேஷன்னா இந்த மாதம் வட்டி கேட்பான், தாங்க மாட்டான், அதனால் ஒரு 25,000 ரூபா அவனுக்கு கொடுக்கணும், எங்கேயாவது ஒரு 15,000 வாங்கி இவனுக்கு கொடுத்துருவேன். அப்புறம் இந்த 15,000க்காக இன்னொருத்தன் எவனாவது கிடப்பான், அதுக்காக வெயிட் பண்ணுவேன். அது யாரோ ஒருத்தங்க வந்து கொடுத்துட்றாங்க சார் அப்படின்னு சிரிச்சிட்டு ஜாலியாக சொல்கிறார். அந்த அம்மா தலையிலே அடிச்சிக்குது. ஏம்மா தலையில் அடிச்சுக்கிறீங்கன்னா, இது ஒரு வாழ்க்கையா, என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நாளைக்கு நான் ரோட்டில் போகிறப்ப நான் பணம், உன் புருஷன் என்கிட்ட பணம் வாங்கிட்டு இருக்கான்றவன் என்னை எப்படி பார்ப்பான், இப்படியெல்லாம் அவங்களுக்கு அவங்க பிரச்சனை. இப்போ இவர்கிட்ட இந்த மொத்த கடன் இவ்வளவுன்னு கேட்டாச்சு. அந்த அமேசான் கதையில் வந்து அவர் இல்லை. ஸோ அவங்க அந்த ஒய்ஃப் வந்து அதை வாழணும், அதாவது அந்த கடனையும் அடைக்கணும், வாழணும். அவங்க ஒய்ஃபு அப்பா அம்மா கொஞ்சம் ஓரளவுக்கு செட்டில்டு, அதை வச்சு ஏதோ வாங்கிக்கலாம். அந்த ஒரு வீடு 10 கோடிக்கு இருக்கிற வீடை விற்று என்னமோ அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி அவங்க அது இவரது வந்து ரொம்ப வித்தியாசமானது. இவர் வந்து இவர் இவ்வளோ கடனுக்கு மத்தியில் யாராவது ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு 5,000 வேணும் 10,000 வேணும்னா அவங்களுக்கும் கடன் வாங்கி கொடுப்பார். அப்போ நான் இவர்கிட்ட கேட்டேன், இந்த கடன் வாங்குறீங்க, அப்புறம் கடன் கொடுக்குறீங்க, இல்லைனாலும் கொடுக்குறீங்க, எங்கேயோ வாங்கி கொடுக்குறீங்க, இது எதனால் இது நடக்குது? உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம கடன் நிறைய ஆயிடுச்சு, நம்ம ஒன்றும் சரியாக இல்லை, அது தெரியும். ஆனால் அதையும் கடந்து இப்படி கொடுக்குறீங்க, இப்படி வாங்குறீங்களே, இது எதனால் நடக்குது அப்படின்னா அவர் சொன்னது வந்து, அது என்னமோ தெரில சார், இந்த கடன் ஒருத்தர் எடுத்து கொடுக்கும்போது அல்லது நாம் கொடுக்கும்போது, அதாவது கடன் கொடுக்கும்போது கடன் வாங்கும்போது ரெண்டு நேரத்துலையும் எங்கேயோ மிதக்கிற மாதிரி இருக்குது சார். நல்லா இருக்குது சார், அந்த பணம் வாங்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி, அப்புறம் பணம் கொடுக்கணும்னு வரும்போது யார்கிட்டையாவது கேட்குறவர் தான் சார் கஷ்டம். அப்புறம் யாரோ ஒருத்தங்க கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்றாங்க, அது தூக்கி அங்கே கொடுக்குறேன், ஃப்ரீ சார். அப்போ இந்த மனிதருக்கு அந்த வாங்கிறது கொடுக்கறதுன்றது பணம் சார்ந்ததாக இல்லை, அது ஒரு ஆக்டிவிட்டி. அவர் அது ஒரு என்ன சொல்லலாம், ஒரு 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 பிடிச்ச விளையாட்டு. உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியுறது? அதாவது ஒரு 5-6 பேர் மனசில் வச்சுக்குவாங்க, இவன்ட்டு இருந்து வாங்கி இவனுக்கு கொடுத்தாச்சு, சரி அடுத்து இவன் கேட்பான், அவன்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருவான். அவன் ஒரு 4 மாதத்துக்கு அவனுக்கு அவன் வேறு வெளியூர் போகிறான், ஸோ நம்மக்கிட்ட இப்போதைக்கு கேட்க மாட்டான். இவன் வந்து வீடு கட்டுறான், அநேகமாக அடுத்த மாதம் கேட்டுருவான். இப்படியே வாழ்க்கையை ஓட்டுறது.
சரி, இந்த 5 செட்டில் இல்லையா, புதுசாக ஒரு 5 கொண்டு வர்றது. இந்த 5 கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கும், அந்த புது 5 ஆக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி மனிதர்களுக்கு வந்து அவர்கிட்ட கவனிச்சா அவரோட பேச்சு பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சை யாரும் ரசிப்பாங்க, அப்படி ஒரு பேச்சு இருக்கும். இது இந்த மாதிரி வாங்குறது தவறு தானேன்னா, தப்பு தான் சார், பின்னா சமாளிச்சிடலாம் தான், வேற என்ன அப்படின்னா கூட வேற எவனோ உட்காந்துருந்தா சிரிப்பான். அதாவது இந்த பேசுகிற விதத்தை ரசிப்பான். ரசிக்கிறான்ல, அவன்கிட்டே கிளம்பும்போது ஒரு 1000 ரூபா ஆகிட்டு போயிடுவார். இப்படியான மனிதர்கள். இப்போ இவர்கிட்ட வந்து நான் என்னுடைய இதை வந்து ஆரம்பிக்கணும். பணம் வாங்கிறது கொடுக்கறது அது ரெண்டும் இருக்கட்டும். முதல்ல இந்த குழந்தை, 2 குழந்தை பெண் குழந்தைகள் இருக்குது, 2 குழந்தைங்களை பெற்றிருக்கோம். 10 வயது ஒன்று, 8 வயது ஒன்று, இந்த மாதிரி ஏதோ இருக்காங்க. இன்னும் ஒரு 15 வருடத்தில் உனக்கு பணம் வந்து ஹெவியாக தேவைப்படும். அதை பற்றி யோசிக்காமல் இருந்திருக்கமா? இல்லை, அதெல்லாம் யோசிச்சிட்டேன் சார், அதெல்லாம் யோசிச்சிட்டேன், கையில் பணம் இல்லை என்ன பண்ணுறதுன்னு இருக்கேன், அதெல்லாம் யோசித்து வச்சுருக்கேன் அப்படின்னு. அப்போ எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிற ஒரு பாங்கு இருக்குன்னா கடன் வாங்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிரமம். நிகழ்காலத்தை பற்றி யோசிக்கிறது மட்டும் இருக்குன்னா இங்கே வாங்கி கொடுத்துடலாம், போகலாம் வரலாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம் போ, அப்படி மேனேஜ் ஆகிடும். ஆனால் இந்த கடந்த கால பாங்குன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, சார் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடன் வாங்க வேண்டியிருக்கும் சார், அது ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர் கொடுத்து அது அப்படி தான் சார் அப்படின்ற ஒரு போக்கு இருக்கும். இவருக்கு இந்த கடந்த கால போக்கு தான். எங்கேயாவது வாங்கி எங்கேயாவது கொடுத்து அப்படியே மேனேஜ் பண்ணிடலாம் சார். நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னைக்காவது எல்லா கடனையும் அடைச்சாச்சு, கையில் பேங்க்லேயோ அல்லது கையிலையோ ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்ற மனநிலையை என்னைக்காவது இதுவரை பிறந்ததுலேருந்து வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாளாவது நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னா ரொம்ப யோசிச்சு பார்த்து இல்லை சார். இப்போ நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். சாக்கடையில் இருக்கான்ல, சாழ்கடல், அதை தான் நம்ம சாக்கடைன்றோம். இந்த சாழ்கடல்லையே இருக்கிறவன், சாக்கடையிலேயே இருக்கிறவனுக்கு அவனை ஒரு நாள் திடீர்னு வெளியில் தூக்கிட்டு வந்து அவன் அதுலேயே வாழறான், அதுலேயே தூங்குறான், அதுலேயே எந்திரிக்கிறான், அப்படி இருக்கான்னு வச்சுங்க. அவனை திடீர்னு ஒரு நாள் வெளில கூப்பிட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி உடம்புல அவனுக்கு எல்லாம் சுத்தமாக ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அவனை புது ஆளாக்கி தூக்கிட்டு போய் வேறு பக்கம் விட்டுட்டு அவனை வாழ வைக்கிறோன்னு வைங்க. அவனும் வாழ ஆரம்பிச்சிட்றான். ஒரு வருஷம் கழித்து அவனை கூட்டிகிட்டு வந்து இதில் தான் நீ இருந்தேன்னு சொன்னால் நம்பவே மாட்டான், அவனே நம்ப மாட்டான். அல்லது அவன்கிட்ட ஒரு கேள்வி வரும், இதுக்குள்ளே நான் எப்படி இருந்தேன்?
இதை அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் என்ன வித்தியாசமாக பார்க்குறாரு. இது எதுக்கு ஏன்ட்ட சொல்கிறாரு? அந்த சாழ்கடல் தான் இப்போ நீங்கள் கடன் வாங்கிட்டு இருக்கிறது. இந்த சாழ்கடலில் இருக்கிற வரை அது ஏற்படுத்துகிற நாற்றம் நமக்கு தெரியல. அதுலேயே வாழ்ந்துட்டோம்ல. அதில் இருக்கிற புழுக்களோ மீன்களோ அல்லது மற்ற உயிரினங்களோ பாக்டீரியாக்களோ நம்மளை கடிக்கிறது நமக்கு தெரியவே இல்லை. ஒரு இடத்துல கடனை வாங்கி இன்னொரு இடத்துல கடனை வாங்கி இவர் கொடுத்து அவர் கொடுத்துன்னா வட்டி கண்ணுக்கு மேலே எங்கேயோ போயிட்டுருக்குன்றது தெரியவே இல்லை. அப்படின்னா என்ன, சாக்கடையில் அன்கான்ஷியஸாக ஒருத்தர் வாழறார். ஆனால் 3 வேளை சாப்பிட்றாரு, தூங்குறாரு, எந்திரிச்சு போகிறாரு. இதுலேயே நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா போய் எவ்வளோ வேணால் கடன் வாங்கிக்கிங்க. உங்களை அறியாமல் சாக்கடையிலேயே இருந்துக்கிட்டு அங்கே கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறதுங்களுக்கு உங்கள் உடம்பை கொடுத்துக்கிட்டு இப்படியே வாழ்வீங்க. வெளியில் வந்தாச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வருஷம் கழித்து இந்த பக்கம் வந்தால் இதில் எப்படி நான் வாழ்ந்தேன், இது எப்படி எப்படி இந்த ஒரு மனநிலையை என்னால் ஒத்துக்க முடியலையே அப்படின்னு தோணும். இவ்வளவுதான் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, யோசிங்க அப்படின்ட்டு. கொஞ்சம் ஒரு மாதிரி பார்த்தாரு, யோசிக்கிறேன்ட்டு போயிட்டார். அதோட அது அந்த எபிசோடு முடிஞ்சது. அப்புறம் வந்தார், சார் இப்போ கொஞ்சம் வாங்குறத குறைச்சிட்டேன்னாரு. அப்புறம் வந்தார், இல்லை சார் இப்போ வாங்குறது இல்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு தடவை பார்க்கும்போது வித்தியாசமாக ஒன்று சொன்னார். சார் கடன் வாங்குறது நல்லது, நான் வந்து 10 ரூபா கடன் வாங்கி வட்டியோட 11 ரூபா கட்டுறேன்னு வச்சுக்குவோம், 15 ரூபா சம்பாதிச்சிருந்தா நல்லது தானே சார் அப்படின்னாரு. நல்லது, 11 அடைச்சிட்டு மீதி 4 ரூபாயை நான் எடுத்துக்கிறேன், அது நல்லது தானே. அதை தான் சார் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது வெறுமனே கடன் வாங்கி அதை ஒரு விளையாட்டு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்ததுலேருந்து அதை நிறுத்தி, முதல்ல அதை குறைச்சி அப்புறம் நிறுத்தி, அதுக்கு அடுத்ததாக இல்லை வாங்குவோம், வாங்கி தொழில் பண்ணி அதில் கட்ட வேண்டியதை கட்டி அதுக்கு மேலே ஒரு லாபத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ற இடத்துக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னும்போது தான் அந்த செஷன் முடிவுக்கு வந்துச்சு. அவருக்கு மாற்றமாக அவர் நினச்ச ஒரு விஷயம், சாழ்கடலில் இருந்தவரை எனக்கு அந்த நாற்றம் தெரியல, வெளியில் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது. எப்போ தெரிஞ்சதுன்னு அவர் சொல்கிறாருன்னா, இந்த கவுன்சிலிங்கில் இந்த உதாரணத்தை நீங்கள் சொல்கிறப்ப நான் வெளில வந்துட்டேன், என்னால் அங்கே இருக்க முடிய மாட்டேங்குது இப்போது.
அப்படின்னு அந்த செஷன் வந்து முடிவுக்கு வந்தது. இது இந்த ரெண்டு பேர் மனிதர்களை விடுங்க, இப்பவுமே ஒரு ஒரு ரொம்ப யதார்த்தமாக நமக்கு இருக்கிற ஒரு பழக்கம், எங்கேயாவது யாருக்கிட்டையாவது எதுக்காவது கடன் வாங்கிக்கிட்டே இருக்கணுன்றது இருக்குது நமக்கு இன்னும். கிரெடிட் கார்டு உயிரோடு இருக்கிற வரை நம்ம எல்லாருக்கிட்டையும் இந்த கடன் வாங்குகிற பழக்கம் இருக்குன்னு அர்த்தம். ஒன்று, என் கையில் இருக்கிற கேஷுக்கு தான் நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு நினச்சா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு தொழிலில் இருக்கிறவருக்கு கடன் வந்து பெரிய வாய்ப்பு அது. ஏன்னா நான் 1000 ரூபாய்க்கு ஆர்டர் எடுக்கலாம் என்கிட்ட இருக்கிற சக்திக்கு. ஆனால் நான் கடன் வாங்கினா 1 லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாம். 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்து 1.25 லட்ச ரூபா என்னால் சம்பாதிக்க முடியும். கடன் 1 லட்ச ரூபா, வட்டி ஒரு 5000 ரூபா 6000 ரூபா போகுது அப்படின்னாலும் என்னால் ஒரு 10,000 15,000 பார்க்க முடியும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். அப்போ வந்து அதை நான் கடன்னே சொல்ல மாட்டேன். அதை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் அல்லது long term commitment to pay back, திருப்பி கொடுக்கறதுக்கு. கடன்றது நீங்கள் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம், லாஸ் ஆகலாம், லாபம் வரும், அது இல்லை. இது உறுதியாக கொடுத்துருவேன் நான். ப்ளஸ் அவன்கிட்ட வாங்கி அவனுக்கு ஒரு என்ன வட்டியோ அதோட கொடுத்தது போக எனக்கு ஒரு லாபம் இருக்குன்னா அதை நான் கடன் கேட்டகரியிலேயே சேர்க்க மாட்டேன். அநேகமாக இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டகரியில் வரணும் அது. அப்போ வியாபாரிகள் கடன் வாங்குறது இதில் வராது. அவங்க கான்ஷியஸாக கடனை வாங்கி தொழில் செஞ்சு வாங்கின கடனையும் கட்டி வட்டியும் கட்டி, ஆனால் அந்த பக்கம் வளர்ந்துக்கிட்டே வராங்க.
லாபத்தையும் எடுத்துக்கிட்டு
அப்போ அந்த கடன் கரெக்ட். இப்போ நம்ம கடன் தப்பு கடன் தப்புன்றோம். பேங்க்குன்னு ஒரு நிறுவனம் கடன் கொடுத்து தான் வளருது. கடன் கொடுக்கலன்னா எந்த பேங்க்கும் உயிரோடு இருக்க போகிறதில்ல. அப்போ கடன்லேயே நல்ல கடன்கள்னு இருக்குது. தேவையே இல்லாமல் வாங்கி அது ஒரு கேம் மாதிரி பண்ணுறது. 5 பேர்கிட்ட வாங்கி இவன்கிட்ட கொடு, டே அவனுக்கு 2 பேரும் பாத்திரக்கூடாதுடா, பார்த்தா நான் ஓன்ட்ட தான் வாங்கி கொடுத்தேன், ஏன்ட்ட தான்டா வாங்கி ஓன்ட்ட கொடுத்துருக்கான்லாம் தெரிஞ்சிரும்டா, இப்படியெல்லாம் காலையிலேருந்து நைட்டு வர ஒருத்தர் விளையாடிக்கிட்டே இருக்காருன்னா அவர் கடன் வாங்குற மாதிரி எனக்கு தெரில. அவர் இந்த ரிஸ்க்கு, அந்த கேமில் இத்தனை பிளேயர்ஸு, இந்த பிளேயர்ஸ்க்கு இடையில நான் ஒரு ஹைட் அண்ட் சீக் ஆக்டிவிட்டி விளையாடணும், ஓடி பிடிச்சி விளையாடணும், மறைஞ்சு விளையாடணும்.
ஒரு கேம் விளையாடுறது.
அவங்க கேட்குறப்ப சார் வந்தான் சார், இந்த பக்கம் வந்துட்டேன் சார் நான் அப்படின்னு அதை அப்படியே சொல்லிட்டு, இதுதான் சாழ்கடலில் வாழறது. இதுக்கு வெளியில் இருக்கிற மனநிலை தான் எனக்கு எந்த கடனும் இல்லை, நான் எதுவும் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை, நான் என்ன வாங்கினாலும் கேஷ் கொடுத்து தான் வாங்குறேன். ஒருவேளை நான் கடன் வாங்கினேன்னா அது என் தொழிலுக்கு இருக்கும், அது அதை விட அதிகம் சம்பாதிச்சு கொடுத்துரும்.
என்னை பொறுத்தளவு இந்த மனநிலை தான் பணக்கார மனநிலைன்னு சொல்கிறேன். அது இல்லாமல் எவ்வளவு பணம் வச்சுருந்தாலும் கடன் வாங்குறது, ரொட்டேஷன் பண்ணுறது அப்படின்லாம் இருந்தால் அது ஏழ்மை மனநிலை தான். பேருக்கு தான் காரு பங்களாலாம் இருக்குமே தவிர அந்த மனுஷன் மனநிலையில் ஏழை தான்
ஏழை தான். ஓகே, ஒரே ஒரு விஷயந்தான், இதுலேருந்து சால் கடலா சமுத்திரமா அப்படிங்கிறது நாம தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, கரெக்டாக?
அப்படின்றது. ஆமாம், சமுத்திரத்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு திரும்ப சாழ்கடலுக்கு வந்தால் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, இதுலையா நான் வாழ்ந்தேன் அப்படின்னு தோணும்.
பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க, என்னன்னு அவங்க முடிவு பண்ணட்டும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.